நமஸ்காரம். இன்னைக்கு நம்ம வந்துட்டு நிறைய பேர் என்கிட்ட வந்து அடிப்படை ஜோதிடத்தை பற்றி கேட்டுட்டு இருக்காங்க. அப்போது நம்ம இந்த சேனல் மூலமாக எல்லாருக்கும் புரியிற மாதிரி எளிமையான ஜோதிடத்தை நான் சொல்லிக் கொடுக்க போகிறேன். இப்போ நம்ம வந்துட்டு பொதுவாக எல்லாருக்குமே நம்ம ராசி கட்டங்களை தெரிஞ்சுக்கணும். இது காலபுருஷனோட 12 ராசிகள். 1, ரெண்டாவது ராசி, மூணாவது ராசி, நாலாவது ராசி, அஞ்சாவது ராசி, ஆறாவது ராசி, ஏழாவது ராசி, எட்டாவது ராசி, ஒன்பதாவது ராசி, பத்தாவது ராசி, 11வது ராசி, 12வது ராசி. இப்படி 12 ராசிகள் இருக்கும் காலபுருஷனோட தத்துவ பிரகாரமே. நம்ம எல்லாருமே இந்த காலபுருஷ தத்துவ பிரகாரம் தான் நம்ம எல்லாருமே படிச்சுட்டு இருக்கிறோம். அதே மாதிரி காலபுருஷனுக்கு பிரகாரம் பார்க்கும்போது டிகிரி வைஸும் தெரிஞ்சுக்கணும். நம்ம ஒன்றாம் இது எல்லாமே 12 ராசிகள்னாலுமே 12 வீடுகள். இது ஒன்றாம் வீடு, ரெண்டாம் வீடு, அப்படி ஒவ்வொரு வரிசையை அடிப்படையை பார்க்கும்போது இது முதல் வீடு நம்மளை பற்றி, ஜாதகரை பற்றி. ரெண்டாம் வீடு சொல்லும்போது குடும்பத்தை பற்றி. ஏன்னா பின்னாடி மறுபடியும் நான் உங்களுக்கு விளக்கமாக சொல்கிறேன். 30 degree, 60 degree, 90 degree, 120 degree, 150 degree, 180 degree, 210 degree, 240 degree, 270 degree, 300 degree, 330 degree, again 360 degree. அப்போது 12 ராசிகள் சேர்க்கும்போது, அதாவது பூமியை சுற்றி பார்க்கும்போது 360 டிகிரி. அதுதான் பூஜ்ஜியத்திலிருந்து 360 தான் நம்ம கொண்டு வரோம். இந்த ரவுண்டாக இருக்கிறத நம்ம வந்துட்டு ஒரு கட்டத்துக்குள்ளே அடைச்சிடுறோம், ஒரு ஸ்கொயராக. இவ்வளோதான். இது ஜஸ்ட்டு நீங்கள் வந்துட்டு இமேஜினேஷனாக ஒரு ரவுண்டாகவே நீங்கள் கொண்டு வந்துடலாம். இதுதான் பூமியோட அமைப்பு. அப்போ நம்ம பூமி கூட இருக்கிற கிரகங்கள் எல்லாமே இதுக்குள்ளே அடைச்சி வச்சிடுறோம். பூமிங்கிறது ஒரு ரவுண்டாக இருக்கிற கோலம் தான். அதை நம்ம வந்துட்டு ஒரு ஸ்கொயராக பண்ணுனா எப்படி இருக்கும், இந்த அளவுக்கு தான் இந்த 12 ராசியுமே. இதில் ஒவ்வொரு ராசியுமே 30 டிகிரி. 30 டிகிரின்னு சொல்லும்போது அதில் 9 பாதங்கள் இருக்கும், 9 கிரகங்கள், அதே மாதிரி 27 நட்சத்திரங்கள். இது எல்லாமே சேர்க்கும்போது 108 பாதங்கள் இருக்கும். ஒவ்வொரு ராசிலையுமே 9 பாதங்கள் இருக்கும். அப்படி 12 ராசிகள், 1 2 12 வரிசையை பார்க்கும்போது 12 ராசிகள். 12 ராசிகளில் 12 × 9 108 பாதங்கள் இருக்கும். நான் அடுத்த பதிவில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த நட்சத்திரங்களும் கிரகங்களும் நம்ம சொல்ல போகிறோம்.
ஃபர்ஸ்ட் ராசி வந்துட்டு காலபுருஷன முதல் ராசி மேஷ ராசி. மேஷ ராசியோட அதிபதி செவ்வாய். மேஷ ராசியோட அதிபதி பார்த்தீங்கன்னா செவ்வாய். மேஷ ராசிக்கும் சரி, எட்டாவது ராசியான விருச்சிகம், இதுக்குமே செவ்வாய் தான் அதிபதி. அப்போ மேஷத்தும் பிளஸ் விருச்சிகம். ரெண்டாவது ரிஷப ராசி, துலா ராசி, இது ரெண்டுக்குமே அதிபதி பார்த்தீங்கன்னா சுக்கிரன். சுக்கிரன். மிதுனம் கன்னி, மிதுனம் கன்னி ராசிக்கு புதன் அதிபதி. மிதுன ராசிக்கும் கன்னி ராசிக்கும் அதோட அதிபதி புதன். அதே மாதிரி கடகத்துக்கு சந்திரன். கடகங்கிறது நான்காவது ராசியாக வரக்கூடிய கடகத்துக்கு சந்திரன் அதிபதி. அதே மாதிரி சிம்மத்துக்கு சூரியன், சிம்மத்துக்கு சூரியன் வரும். அதே மாதிரி துலாத்துக்கும் ரிஷபத்துக்கும் பார்த்தீங்கன்னா சுக்கிரன், விருச்சிகத்துக்கும் மேஷத்துக்குமே செவ்வாய். விருச்சிகத்துக்குமே எட்டாவது ராசியான விருச்சிகத்துக்கும் முதல் ராசியான இதுக்கு ரெண்டுக்கும் அதிபதி செவ்வாய். அதே மாதிரி தனுசு, தனுசுக்குமே மீனத்துக்குமே மீனம் தனுசுக்கு வந்துட்டு குரு அதிபதி. மீனம் தனுசுக்கு இதுக்கு ரெண்டுக்குமே அதிபதி குரு. அதே மாதிரி மகரம், மகரம் கும்பம், இதுக்கு ரெண்டுக்குமே சனி அதிபதி, சாட்டன். இப்படி நம்ம ஒவ்வொரு அதிபதியுமே அந்தந்த ராசியை ரூல் பண்ணிட்டு இருக்கோம். அப்போ அந்த ராசி அதிபதிகளோட குணாதிசயங்களும் குணங்கள், பிஹேவியரு, அவங்களோட கேரக்டர்ஸ் எல்லாமே அந்த ராசியில் இருக்கும். இப்போ நம்ம இது பொதுவாக பண்ணால் இது ரெண்டாக நம்ம பிரிச்சுக்கலாம். ஒரு கையை வந்துட்டு பிரித்து அடக்கிற மாதிரி இருக்கும். ஏன்னா இது வந்துட்டு நம்மளோட லெஃப்ட் ஹேண்டு, இது ரைட் ஹேண்டுன்னு பார்த்துக்கணும். இது கடகம், இது சிம்மம். இந்த இரண்டு கைகளும் சேர்க்கும்போது எப்படி இருக்குமோ அதே மாதிரி தான் இங்கிருந்து நம்ம பிரித்து பார்க்கும்போது இந்த அமையும். அப்போ நம்மளோட 5 விரல்ல இருக்கிற அமைப்பு தான் இந்த கட்டங்கள்ல இருக்கிறது. அதே மாதிரி இப்போ மேஷ ராசியோட சிம்பல் நம்மளோட புராதன காலகட்டங்கள்ல இருந்த காலபுருஷனுக்கு இதோட அடையாளம் வந்துட்டு நம்ம ஆடை சிம்பிளை குறிச்சிருப்பாங்க. ஏன் ஆடுன்னு குறிக்காட்டுறோம்னா, ஆடு வந்துட்டு தலை, ஆடோட தலையை மட்டும்தான் அதோட சிம்பிளை நம்ம கொடுத்துருப்போம். ஏன்னா காலபுருஷனுக்கு முதல் வீடு, அப்போ ஒரு மனிதனோட தலை, இதுதான் ஒரு மனிதனுக்கு உயிர். முதல்ல ஒரு குழந்தை பிறக்கும்போது கூட அந்த தலை தான் முதல்ல வெளியே வரும். அதனால இந்த இடத்துல சிம்பிள் வந்துட்டு நம்ம ஒரு ஆடோட தலை கொடுத்துருக்கோம். பட் அதனால இந்த இடத்துல உயிர், ஒரு தலை வரும்போது தலையில தான் நம்மளோட பொதுவாக பார்த்தீங்கன்னா உயிர் அடங்கி மறைஞ்சு இருக்கிறது. அப்போ இந்த இடத்துல தலை. அதே மாதிரி மேஷத்துல இருக்கும்போது எல்லாமே வேகம். நம்ம ஒரு ஆடோட குணாதிசயங்கள் நம்ம பார்க்கலாம். ஆடு பார்த்தீங்கன்னா வேகமாக அதோட எதுவுமே ஸ்பீடாக நடக்கணும், வேகமாக நடக்கும். அதோட என்ன குணாதிசயங்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஸ்பீடாக இருக்கும். ரிஷபம், ரிஷபத்தோட சிம்பிள் பார்த்தீங்கன்னா ஒரு காளமாடு இல்லை பசுமாடு. இந்த காளமாடெல்லாம் பார்த்தீங்கன்னா அது முழுக்க முழுக்க உழைப்பு, ஏன்னா பூமி காரணத்தில் உழைக்கிறது. அதே மாதிரி ரொம்ப பொறுமையாக இருப்பாங்க, ரொம்ப பலசாலிகளாக இருப்பாங்க இந்த ரிஷபத்தில் இருக்கிறவங்க. அதே மாதிரி மிதுனத்தோட சிம்பிள் பார்த்தீங்கன்னா ஒரு ஆணும் பெண்ணும் சேர்ந்து இருக்கிற ஒரு சிம்பிள் இருக்கும். இந்த ஆணும் பெண்ணுங்கிறது ஏன்னா இந்த மூன்றாம் வீடுங்கிறது ஒரு சகோதரத்தை குறிக்கும். ஆண் பெண் சேர்ந்து இருக்கிறது ஒரு சகோதரம். மூன்றாம் வீடுங்கிறது அது இல்லாம காம திரிகோணத்துல இருக்கிறனால காமத்தை குறிக்கும். அப்போ ஆணும் பெண்ணும் சேர்ந்து அமையக்கூடிய ஒரு காமம், அதாவது காதல், இது எல்லாமே இந்த மூன்றாம் பாவம். ஏன்னா ஆணும் பெண்ணும் சேர்ந்த அந்த அமைப்பு இந்த மிதுனத்துல வரும். கடகத்தோட சிம்பிள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நண்டை காட்டியிருக்கும். நண்டு பார்த்தீங்கன்னா தன்னோட குழந்தைகளெல்லாம் தன்னோட வயிற்றுக்குள்ளேயே தான் வச்சுட்டே தான் இருப்பாங்க. அதே மாதிரி ஒரு கோழியெல்லாம் பார்க்கும்போது அதோட கொஞ்சம் சிறகுள்ளேயே வச்சுட்டு இருப்பாங்க. அப்போ இந்த இடத்துல தாய்க்கு நம்ம உரிமை கொடுத்துருப்போம். ஏன்னா இந்த நண்டெல்லாம் பார்த்தீங்கன்னா தன்னுடைய குழந்தைகளை முழுசாக அரவணைச்சு பாதுகாத்துட்டே இருந்துகிட்டே இருக்கும். ஒரு பர்டிகுலர் பீரியடு வரை இந்த நண்டு பார்த்தீங்கன்னா அதோட குழந்தைகளை அரவணைச்சிட்டே இருக்கும். அதனால தாய்க்கு முக்கியத்துவம் கொடுக்கும். அதே மாதிரி அந்த அரவணைச்சிட்டு இருக்குங்கிறதுனால நம்மளோட ஹாப்பினஸ், மகிழ்ச்சி இது எல்லாமே கொடுத்துட்டு இருக்கும். பட்டு அதே மாதிரி ஒரு சுயநலம் இருந்துகிட்டே இருக்கும். சிம்மம், சிம்மம் எல்லாருக்குமே தெரியும். சிம்மத்தை அதோட சிம்பல். சிம்மம் பார்த்தீங்கன்னா இது 5 காலபுருஷனுக்கு 5வதுங்கிறனால ஒரு குழந்தை பிறக்கிறது இடம். ஏன்னா வயிற்று பகுதி. ஒரு குழந்தை பிறந்த உடனேங்கும் போது எல்லாருக்குமே அந்த சிங்கக்குட்டி வரணும், ஒரு ஆண் குழந்தை வரணும், ஒரு ஆண் வாரிசு வரணும். ஏன்னா அடுத்த தலைமுறைக்குங்கிறனால இந்த இடத்துல நம்ம ஒரு அந்த பேரின் அடிப்படையில் ஒரு சிம்மத்தை கொண்டு இருக்கோம். சிம்மங்கிறது அது மட்டும் இல்லை, ஒரு நம்ம சிங்கம் பார்த்தீங்கன்னா எப்பயுமே மற்றவங்களை ரூல் பண்ணிட்டு தான் இருக்கும் தவிர தானாக உழைச்சி வேலை செய்யாது. அடுத்தவங்களை வந்துட்டு திணிச்சு மற்றவங்ககிட்ட இருந்து வேலை வாங்கிக்குவாங்க. எப்பயுமே சிங்கம், ஆண் சிங்கம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சோம்பேறியாக தான் இருக்கும். பெண் சிங்கம் தான் சாப்பாடு உணவு கொண்டு வந்துட்டு ஆண் சிங்கத்துக்கு கொடுக்கும். அப்போ இந்த ஆண் சிங்கம் பார்த்தீங்கன்னா வேலை செய்யாது, மற்றவங்ககிட்ட இருந்து வேலை வாங்கிக்க கொள்ளக்கூடிய ஒரு அட்மினிஸ்ட்ரேஷன் கெப்பாசிட்டி. அது இல்லாமல் அந்த கௌரவம், அந்த ஒரு தோரணை, இது எல்லாமே அந்த சிங்கத்திட்ட இருக்கிறது. அதே மாதிரி கன்னி ராசியோட அமைப்பு பார்க்கும்போது கன்னி ராசிங்கிறது காலபுருஷனோட கன்னி பெண்ணு இந்த இடத்துல சுட்டி காட்டும். கன்னி பெண்ணுங்கிறது ஏன்னா காலபுருஷனோட 7ஆம் வீடுக்கு இது 6ஆம் வீடாக இருக்கும். அதனால அந்த கன்னி கழியாமல் இருக்கிற ஒரு இது. அது இல்லாமல் இந்த இடத்துல சுக்கிரன் நீச்சம் பெறும். சுக்கிரன் நீச்சம் பெறும் போது தான் அந்த கன்னி கழியாமல் இருக்கக்கூடிய ஒரு விர்ஜின் பெண்ணு. ஏன்னா 7ஆம் வீடுங்கிறது கலத்திரம், அதுக்கு முன்னாடி பெண்ணு வந்துட்டு கன்னி கழியாமல் இருக்கணுங்கிறனால அந்த கன்னித்தன்மை இந்த இடத்துல இருந்துட்டு இருக்கும். 7ஆம் வீடுங்கிறது துலாம். துலாம் ராசிங்கிறது அதோட சிம்பிள் பார்த்தீங்கன்னா திராசு இருக்கும். நீங்கள் திராசை கவனிச்சு பார்த்தீங்கன்னா தெரியும், அந்த முள்ளு பார்த்தீங்கன்னா ஒரு நடுநிலையாக இருக்க பார்க்கும், இல்லை எந்த பக்கம் கம்மியாக இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி பேலன்ஸ் பண்ண பார்க்கும். அப்போது இந்த துலா ராசியில் இருக்கிறவங்க எல்லாரையுமே பேலன்ஸ் பண்ண இருக்கக்கூடிய ஒரு முயற்சி பண்ணுவாங்க. அதே மாதிரி பேலன்ஸோட இன்னொன்று இருக்குது, யாராக இருந்தாலுமே பாரபட்சம் இல்லாமல் அந்த கரெக்ட் அண்ட் ரைட்டாக இருக்கணும்னு இவங்க எதிர்பார்ப்பாங்க. என்றைக்குமே அந்த ஃப்ளெக்சிபிலிட்டிங்கிறது மிஸ் ஆகும். இதுதான் வேணும் அப்படிங்கிற பிடிவாதம் இந்த இடத்துல துலா ராசியில் இருந்துட்டு இருக்கும். அதே மாதிரி மார்க்கெட்டு, வியாபாரம், பார்ட்னர்ஷிப்பு, பிஸ்னஸ், இது எல்லாமே துலாம் சுட்டி காட்டும். அப்போ வியாபாரம் பிஸ்னஸ் சொல்லும்போது எல்லாமே அந்த ஸ்கேல், திராசு அந்த இடத்துல பிஸ்னஸ்க்கு தேவைப்படும். நியாயம், நேர்மை, இது எல்லாமே இந்த திராசோட கடை. இது நீங்கள் நம்ம கோர்ட்டில் எல்லாம் போகும்போது, நீதிமன்றங்களெல்லாம் போகும்போது பார்த்தீங்கன்னா ஒரு கண்ணை மூடிட்டு ஒன்று இருக்கும் அந்த திராசு. ஏன்னா அந்த காலபுருஷன் சனி இந்த இடத்துல உச்சம் பெறதுனால அந்த எல்லாருக்குமே நியாயம் கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு உணர்வு இந்த துலா ராசியில் இருக்கும். அப்போ அந்த திராசோட பிஹேவியர்ஸ் வந்து இந்த இடத்துல அதிகமாக இருக்கும்.
எட்டாவது ராசியான விருச்சிகம், எட்டாம் வீடு. விருச்சிகத்தோட அது வந்துட்டு தேளு. தேளு வந்துட்டு எப்போ வேணாலும் கொட்டும். கொட்டுனா உயிர் எப்போ வேணாலும் போகும், நம்ம எதிர்பார்க்க முடியாது. அதே மாதிரி அதோட விஷத்தன்மையை நம்மகிட்ட இறக்கும். டைரக்டாக வராது, இன்டைரக்டாக. அப்போ அந்த தேளோட குணாதிசயம் இந்த இடத்துல இருக்கும். தேளுங்கிறது ஒரு வரவேற்க வேண்டிய விஷயம் இல்லை. அப்போ நம்மளோட வாழ்க்கையில் விருச்சிகத்தில் இருக்கும்போது அந்த காலபுருஷனோட எட்டாம் வீடுங்கிறதுனால நம்மளோட வாழ்க்கையில் என்ன வேணாலும் எப்போ வேணாலும் நடக்கலாம், எதிர்பார்க்காத சம்பவங்கள். அதுவும் தேளுங்கிறதுல விஷத்தன்மை. அப்போ நமக்கு வந்துட்டு எதிர்பார்க்காத இன்னல்கள் அதிகமாக வரும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதே இல்லாமல் தேளோட குணாதிசயங்களை நீங்களும் கொஞ்சம் நல்லா தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அது எல்லாமே இங்கே அப்ளிகபிள் ஆகும் இந்த மேன் பவர். ஏன்னா தேள் வந்துட்டு நம்மளோட இன்டைரக்டாக தான் நம்மளை கொத்துவாங்க. அதோட பின்வாலில், முன்னாடிங்கிறத விட அதோட வாலில் மட்டும்தான் நம்மளை கொட்டுவாங்க. அப்போ அதோட விஷம் நம்ம உடம்புக்குள்ளே இறக்கிடும். அதே மாதிரி தான் விருச்சிக ராசியில் இருக்கிறவங்கெல்லாம் நம்மகிட்ட டைரெக்டாக மோத மாட்டாங்க, இன்டைரக்டாக தான் நம்மளை டார்கெட் பண்ணுவாங்க, நம்மளை இன்டைரக்டாக தான் டார்ச்சர் பண்ணுவாங்க அப்படிங்கிறது தான் விருச்சிகம். தனுசு. தனுசோட சிம்பிள் பார்க்கும்போது ஒரு வில்லு அம்போட சேர்ந்துட்டு ஒரு மனிதன், குதிரை பாதி ஒரு மனிதன் பாதியாக இருக்கக்கூடிய ஒரு சிம்பிள் இருக்கும். ஏன் இந்த குதிரை இந்த வில்லு அம்புன்னு சொல்லும்போது இது ஒரு போர்க்களம், வாழ்க்கையில ஜெயிக்கணும், ஒரு தர்மத்தை நிலைநாட்டணும் அப்படிங்கிற கூடிய ஒரு எண்ணம், தர்மம் மேலோங்கணும் அப்படிங்கிறது வழிகாட்டுறது எல்லாமே அந்த ஃபைட்டிங்ல கொண்டு வர்றது. அப்புறம் அந்த இடத்துல மேன் பிளஸ் குதிரையும் சேர்ந்து ஒரு உருவமா இருக்கும். அப்போ இந்த தர்மத்தை கடைபிடிச்சு நிலைநாட்டிட்டு மற்றவங்களுக்கு உபதேசம், ஒரு ரோல் மாடலா இருக்கக்கூடியது. இது எல்லாமே காலபுருஷனான இந்த ஒன்பதாம் வீட்டுல. அது இல்லாம அந்த இடத்துல போர்க்களம் எப்பயுமே அதை சார்ந்து பார்க்கும்போது அந்த ஒரு பூர்வீகத்துல எப்பயுமே ஒரு போர் இருந்துட்டே தான் இருக்கும். பத்தாவது வீடான மகரம். மகரம் பார்க்கும்போது அதோட சிம்பிள் பார்த்தீங்கன்னா முதலை. முதலையோட பலம் பார்த்தீங்கன்னா நீருக்குள்ள மட்டும்தான் இருக்கும். அது வெளியே வந்தாச்சுன்னா யார்ட்டுமே சண்டையெல்லாம் போடாது. அதே மாதிரி அதோட இறக்கியாத அதோட வாய் ரொம்ப நேரம் திறந்து வச்சுட்டே இருக்கும். கண்ணை மூடிட்டு அப்படியே வெயிட் பண்ணும். ஒரு நாள்ல ரெண்டு நாள் ஆனாலும் அந்த வாய் திறந்து அப்படியே இருக்கும். எப்போ அதோட இறை அதோட வாய்க்குள்ள வரும் டக்குன்னு பிடிச்சிடும். அதே மாதிரி தான் மகர ராசியில் இருக்கிறவங்க எல்லாருமே சற்று பொறுமைசாலிங்கன்னு சொல்றது காரணம். ஏன்னா அவங்களோட நேரம் வர்றதுக்காக வெயிட் பண்ணிகிட்டே இருப்பாங்க. அதே மாதிரி முதலைக்கு நீருக்குள்ளே தான் அதோட பலம். அப்போ அந்த ராசிக்காரங்க அவங்கவுங்க இடத்துல இருக்கும்போது தான் பலம், மற்ற இடத்துல போகும்போது பலவீனம் ஆயிடுவாங்க. அதே மாதிரி கும்பம். கும்பங்கிறது நீங்கள் அதோட சிம்பிள் பார்த்தீங்கன்னா ஒரு ஆண் வந்துட்டு ஒரு குடத்தை வந்துட்டு தோளில் சுமந்துட்டு இருப்பாங்க.
அந்த குடத்துக்குள்ளே என்ன இருக்குன்னு நம்மளுக்கும் தெரியாது, அவருக்கும் தெரியாது. இதுதான் கும்பராசி. கும்பராசியில் இருக்கிறவங்களோட மனசுக்குள்ளே என்ன இருக்குங்கிறது அவங்களா சொன்னால் மட்டும்தான் நம்மளால் உணர முடியும், நம்மளால் உணர முடியாது. அப்போது அவங்களுக்குள்ள ஒரு சீக்ரெட்ஸு மனசுக்குள்ளே இருந்துகிட்டே தான் இருக்கும். அதே மாதிரி அது காலபுருஷனுக்கு காமபுரு திரிகோணமாக இருக்கனால அவர் அந்த டிசைர்ஸ், அவருக்குள்ளே இருக்கிற விருப்பங்கள் நிறைவேற்றுறதுல குறிக்கோளாக இருப்பாங்க. 12ஆம் வீடுங்கிறது 2 மீன், ரெட்டை மீன். ஒரு மீனோட வாயில இன்னொரு மீனோட வால் இருக்கும், இன்னொரு மீனோட வாயில இன்னொரு மீன். அந்த ரெட்டை மீனுகளை வந்துட்டு ஈக்குவலாக வந்து வாலில் கடிச்சிட்டு இருப்பாங்க. அப்போது இந்த மீனோட வாழ்க்கைங்கிறது அது ஒரு கடல், நம்மளோட மோட்ச பாதை. நம்ம இந்த பிறவியிலிருந்து நம்மளோட கர்ம வினைகள் கிளியர் பண்ண பிறகுதான் அடுத்த மோட்சத்தை நோக்கி நம்ம பயணிக்க போகிறோம். அதே மாதிரி மீன் பார்த்தோன்னா அவ்வளோ தூய்மையானது, கடலும் தூய்மையானது. அதே மாதிரி இந்த ஜாதகருக்கு ஒரு உயர்ந்த எண்ணங்கள், ஒரு மோட்ச எண்ணங்கள் இருந்துகிட்டே இருக்குங்கிறது தான் மீன ராசியோட சிம்பிளோட குறிக்கிறது. இப்படி ஒவ்வொரு ராசிகளுக்குமே அதோட சிம்பிள், அதோட அதிபதிகள். நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், மேஷத்தோட அதிபதி செவ்வாய், ரிஷபத்தோட அதிபதி சுக்கிரன், மிதுனத்தோட அதிபதி புதன், கடகத்தோட அதிபதி சந்திரன், சிம்மத்தோட அதிபதி சூரியன், கன்னி ராசியோட அதிபதி புதன், துலா ராசியோட அதிபதி சுக்கிரன், விருச்சிக ராசியோட அதிபதி செவ்வாய், தனுசு ராசியோட அதிபதி குரு, மகர ராசியோட அதிபதி சனி, கும்ப ராசியோட அதிபதி சனி, மீன ராசியோட அதிபதி குரு. இப்படி நீங்களும் இது ரிப்பீட்டடாக தெரிஞ்சு வச்சுட்டே இருந்துக்கோங்க. நம்ம அடுத்த பகுதியில் இதோட நம்ம 12 பாவங்களோட குணங்கள், குணாதிசயங்கள் எல்லாமே ஒரு எளிமையான முறையில் நான் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறேன். மீண்டும் வரும். நன்றி.